வந்து சூப்பர் அப்ளிகேஷன் வந்திருக்கேன். இனி நம்ம பார்க்க போற அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை ஹேக் பண்றது. ஓகேங்களா? அதாவது வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டதுக்கான அந்த அப்ளிகேஷன் வந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சப்போர்ட் ஆகுது. நூற்றுக்கு ஒரு எண்பது பெர்சன்டேஜ் வந்து எனக்கு சப்போர்ட் ஆகுது. அதனால தான் நான் வந்து உங்களுக்கே நான் வீடியோ பண்ணி நான் எல்லாருக்கும் நான் தெரிவிக்கிறேன். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனை நீங்கள் டவுன் பண்ணணும் அப்படின்னா வீடியோக்கு மேலே லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்க் மூலியமா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன், ஒரு அருமையான அப்ளிகேஷன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து பாருங்க, நான் வந்து ஒய்ஃபை வந்து ஆன்லைனில் ஆஃப்ல தான் இருக்கு. ஓகேங்களா? இது எப்படி நம்ம கனெக்ட் பண்றது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து நான் அந்த அப்ளிகேஷனை நான் ஓப்பன் பண்றேன். நண்பர்களே, ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த அக்ரி அப்படின்ட்டு பார்த்தீங்களா, இதை நீங்க டச் பண்ணுங்க. டச் பண்ணா உங்களுக்கு வந்து பாருங்க, மேலே வந்து பாருங்க இந்த வெள்ளை கலர்ல இருக்கு பார்த்தீங்களா, இதை நீங்க டச் பண்ணுங்க. இதை டச் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து பக்கத்துல உள்ள ஒய்ஃபை எல்லாமே வந்து ஸ்கேன் பண்ணி கொடுக்கும். இப்போ ஏதாவது ஒரு ஒய்ஃபை வந்து நீங்க டச் பண்ணுங்க. கீழே வந்து பாருங்க கனெக்ட் ஆட்டோமேட்டிக் அப்படின்னு இருக்கும். இதை நீங்க டச் பண்ணாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோ ரூட் அப்படிங்கிறது, இந்த நோ ரூட்டை நீங்க டச் பண்ணுங்க. டச் பண்ணா உங்களுக்கு வந்து பாருங்க, கொஞ்ச நேரம் நீங்க வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணோடனே அது வந்து ஆட்டோமேட்டிக் கனெக்ட் ஆகுது பாருங்க. மேலே வந்து பாருங்க, நம்மளே நான் வந்து ஒய்ஃபை வந்து நான் ஆஃப்ல தான் வச்சிருந்தேன். ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்க, உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து நீங்க இதை டச் பண்ணாலே வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து மலேசியா பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஈஸியா கனெக்ட் ஆகுது. ஆனா மித்த நாட்டுல எப்படி அப்படின்னு தெரியல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல வந்து பச்சை கலர்ல பூட்டு மாதிரி போட்டு பாத்தீங்களா, இந்த பூட்டு வந்து பச்சை கலர்ல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து கனெக்ட் ஆகும். நீங்க ஒண்ணுக்கு ரெண்டு தடவை நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பூட்டு வந்து உங்களுக்கு ரெட் கலர்ல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து அது கனெக்ட் ஆகாது, ட்ரை பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ஒரு சூப்பரான அப்ளிகேஷன் இது. வந்து எல்லா மொபைலுக்குமே நான் சப்போர்ட் ஆகும் அப்படிங்கிற நான் எதுவும் சொல்ல மாட்டேன் நண்பர்களே. என்னோட மொபைலுக்கு வந்து சப்போர்ட் ஆகுது. ஆனா இந்த போன் இந்த இந்த அப்ளிகேஷனை வந்து ரூட் பண்ணிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ரூட் பண்ணாலும் சப்போர்ட் ஆகும், ரூட் பண்ணலனாலும் சப்போர்ட் ஆகும். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகேங்களா? Okay, thank you. அம்மா.